american airlines-american airways இணைவதற்கு அரசு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. மோசமான பொருளாதார நிலை காரணமாக சமீப காலங்களில் ஏர்லைன்ஸ் இணைப்புகள் வரவேற்கப்பட்டன. அமெரிக்காவின் நீதித்துறையும் இதற்கு ஆட்சேபனை எதுவும் தெரிவிக்கவில்லை. Delta Airlines, Northwest United Airlines, Continental போன்றவை இணைந்ததால் அவற்றின் வர்த்தகம் சீரானது. அவ்வகையில் தற்போது பதினோரு பில்லியன் மதிப்பு கொண்ட american airlines-american airways இணைவதாக அறிவிப்பு வந்துள்ளது. இதனை எதிர்த்து அமெரிக்க நீதித்துறை ஆறு மாநில அட்டர்னி ஜெனரல்கள் மற்றும் கொலம்பியா மாநில நிர்வாகம் இணைந்து நேற்று வாஷிங்டன் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளன. இரண்டு நிறுவனங்களும் இணைந்து செயல்பட்டால் கட்டண உயர்வு அதிகரிக்கும் என்றும் மக்களுக்கான சேவைகள் குறையக்கூடும் என்றும் இந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. உலகிலேயே பெரிய நிறுவனமாக கருதப்படும் இந்த நிறுவனங்கள் இணைவதால் வர்த்தக அளவிலான போட்டிகள் குறையும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆயினும் இரண்டு நிறுவனங்களும் இணைந்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் தங்களுடைய நிலை வலுவானது மற்றும் பாதுகாப்பானது என்றும் அதனால் சட்ட உதவி கொண்டு அரசை எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளன. இரு நிறுவனங்களின் இணைப்பு குறித்த நீதித்துறையின் மதிப்பீடு தவறாக முடியக்கூடும். இந்த இணைப்பினால் பயணிகளுக்கு அதிக தேர்வுகளே கிடைக்கும். இதனை தாமதப்படுத்துவதால் தான் பயணிகளின் சேவைகள் காலதாமதம் ஆகக்கூடும் என்றும் அந்த நிறுவனங்கள் கூறுகின்றன.